இயக்குனர் ஆவார். தேசிய கல்வியியல் ஆய்வு மற்றும் பயிற்சி துறையின் இணை இயக்குநராக இருந்தவர்கள் மற்றும் ஒன்றிய பணியாளர் ஆய்வு ஆணையத்தின் இயக்குநராகவும் திகழ்பவர்கள். தற்பொழுது பொள்ளாச்சி ஸ்ரீ கலைவாணி கல்வியியல் கல்லூரியின் தலைவராக இருந்து கல்வி பணி புரிந்து வருகிறார்கள். அப்பெருந்தகையாளர் விழா தலைமை ஏற்று வெண்பா விருந்து நூலை நம் பொற்கரங்களால் வெளியிட்டு வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியிட்டு அவர் பெறுவார் கையில்.
வெளியிட்டு.
ஐயா கையிலே மைக் கொடுத்துருங்க. பேசுங்க.
கொண்டாங்க, ஐயா ஐயா கொடுத்துருங்க. ஐயா தான் விரும்புவாங்க எல்லாருக்கும். ஐயா எல்லாருக்கும் கொடுங்க ஐயா. சரி,
குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய முப்பெரும் விழாவிலே மிகச் சிறப்பாக 19 கவிஞர்களுடைய படைப்பாக நெறியாளராக இருந்து அந்த நூலை நெறிப்படுத்தி அவற்றிலே இருக்கக்கூடிய குற்றங்களையும் பிழைகளையெல்லாம் களைந்து ஒரு நல்ல நூலாக வெளியிட்டு அதில் சிறப்பாக அந்த நூலை அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய குழந்தைசாமி அண்ணா அவர்கள் அதை தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய இந்த நாள். அதே போன்று திருவள்ளுவர் தினம், பொங்கல் விழா போன்ற மூப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்களே, தமிழறிஞர்களே, இந்த மேடையிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக ஆழங்கால் அறிவு பெற்ற தமிழறிஞர் பொன்முடியார் அவர்களே, இந்த விழாவிலே நூலை அறிமுகப்படுத்தி எனக்கு இது போன்ற ஒரு வாய்ப்பை 2-3 முறைகள் கொடுத்த அன்பிற்குரிய பேராசான் அண்ணா குழந்தைசாமி அண்ணா அவர்களே, அதே போன்று இந்த நூலை பெற்று நூலினுடைய சிறப்புகளை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மருத்துவர் நாகராஜன் ஐயா அவர்களே, அதே போன்று வழக்குரைஞர் ரவீந்திரன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களை தவிர அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னோடு நீண்ட காலம் பழகிய நண்பர்களெல்லாம், தமிழறிஞர்களெல்லாம், கணேச அண்ணா, அதே போன்று சாமியப்பன் ஐயா, காளியப்பண்ணா, அதே போன்று பல அறிஞர்கள், பொறிஞர்கள் எல்லாம் இந்த மேடையிலே கலந்து கொண்டு தமிழை சிறப்பிப்பதற்காகவும் இந்த நூலை பற்றி கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காகவும் வந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, மிக இனிமையான குரலிலே தன்னுடைய பாடலை வெளிப்படுத்தியும் வாழ்த்துக்களை கூறியும் வாழ்த்துக்களை எடுத்துரைத்த அன்பிற்குரிய மழலை மாறாத செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை பணிவோடும் கனிவோடும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்கிறேன். என்னை இந்த விழாவிற்கு அழைத்த பொழுது எனக்கு கொஞ்சம் தயக்கம். காரணம் என்னவென்றால், நான் படித்தது புவியியல். அதிலே ஒரு பட்டம் பெற்று பின்னர் அந்த துறையிலே ஒரு ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி கட்டுரைகள் பலவற்றையெல்லாம் படைத்து அந்த கல்லூரி கல்வி இயக்குநராக, ஆசிரியராக, பேராசிரியராக, இணை இயக்குநராக, கல்லூரி கல்வி இயக்குநராக போன்ற பல பணிகளை காலப்போக்கிலே ஏற்று பணி செய்து வந்தவன். எனக்கு இந்த நூலை தருகின்ற பொழுது அவர் அண்ணா அவர்கள் அஞ்சலில் அனுப்பியிருந்தார். அந்த நூலை தருகின்ற பொழுது நான் பார்க்கின்ற பொழுது வியந்து வியந்து அந்த நூலை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு 402 பாக்கள் அதிலே இணைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு கொடுத்த தலைப்பை மாறாமல் அசையோடும் ஓசை நயத்தோடும் தந்திருக்கிறார்கள். நான் தமிழ் படித்தது தொடக்க காலத்திலே என்னுடைய கல்வியானது சின்னவேடன்பட்டி சிரவணபுரம் கம்மார மடாலயத்திலே தவத்திரு மூன்றாம் குருமத சரீராங்களாக விளங்கி அருளாட்சி செய்து கொண்டிருந்த தவத்திரு கஜபூஜை சுந்தரசாமிகளிடத்திலே தமிழ் படிக்கின்றவர். அதே போன்று அரசு கலைக்கல்லூரியிலே ஒரு புலவராக இருந்து மிகச் சிறப்பாக பாடம் நடத்தி என்னையெல்லாம் ஆற்றுப்படுத்தி நெறிப்படுத்தி ஆன்மீகத்துறையிலே கொஞ்சம் நாட்டத்தை ஏற்படுத்தியவர் பாசு மணியம் ஐயா அவர்கள். அதே போன்று காமி என்று சொல்லப்படக்கூடிய காமி மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் என்னுடைய தமிழாசிரியராக இருந்தார்கள். அந்த காலகட்டங்களிலே எனக்கு தமிழிலே ஒரு ஆர்வம் இருந்தது, பேரார்வம் இருந்தது. அதன் காரணமாக நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய எழுத்துக்களும் நான் பெற்ற பயிற்சியும் நான் பெற்ற தொடக்க காலத்திலே பெற்ற கல்வியும் தான் இருந்தன. இந்த நூலை படிக்கின்ற பொழுது எனக்கு வெண்பாவிலே என்ன இருந்தது என்பதை நான் அந்த காலங்களிலே என்னெல்லாம் படித்தோம் என்பதை நினைத்து பார்த்து ஒரே ஒரு வினா மட்டும் வரும், அசை விரித்து வாய்ப்பாடு எழுதுக.
இதுதான் நான் படித்தது. 5 மார்க் இல்லைன்னா 10 மார்க், அந்த 5 மார்க்கும் 10 மார்க்கும் நிச்சயமாக கிடைத்துவிடும். ஏனென்றால் நான் படித்த பள்ளி அந்த மாதிரி பள்ளி, தமிழறிஞர்களிடத்திலே கற்ற கல்வி அது எனக்கு உதவியது. பின்னர் இந்த வெண்பாவை படிக்கின்ற பொழுதெல்லாம் ஒரு தலைப்பை கொடுத்து அந்த தலைப்பிலே எவ்வாறு இவர்கள் சற்றப்ப 12 தலைப்புகள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த ஒவ்வொரு தலைப்பும் மிகச்சிறந்த தலைப்புகள். சான்றாக சொல்ல வேண்டும் என்றால் அறநெறி வாழ்க்கை எவ்வாறு வாழ்வது, தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம், இந்த சுற்றுப்புற சூழல்கள் எல்லாம் எவ்வாறு காணப்படுகின்றன, அதே போன்று தமிழுக்கு என்ன குறை வந்து விட்டது, அதே போன்று நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பெண்ணிற் பெருமையெல்லாம் ஐயா அவர்கள் எழுதிய பாடலெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக எளிதாக இருக்கிறது. வெண்பா மிக எளிதாக மனதிலே பதிந்து விடுகிறது. சொற்கள் மிக எளிதாக வந்து மனதிலே தங்கிக் கொள்ளக்கூடிய நிலையிலே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதெல்லாம் மாணவர்களுக்கு செல்ல வேண்டும். நாம் எல்லாம் முதியவர்கள், நம்முடைய காலகட்டங்கள் எல்லாம் நிறைந்து வந்து கொண்டிருக்கின்ற இது மாணாக்கர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அது போன்ற நீதி மிக அதிகமாக காணப்படக்கூடிய வெண்பாக்கள் தமிழிலே எழுதியிருக்கிறார்கள். அதில் மிகச்சிறப்பாக அண்ணா அவர்கள், குழந்தைசாமி அண்ணா அவர்கள் புதுநெறி வெண்பாக்கள், தமிழ் நிலம் தரணிக்கு தந்த திலகம், சங்கப்பூக்களில் கொய்த மலர்கள், மானிடம் படித்த காலடி சுவடுகள் போன்ற நூல்களை எல்லாம் எழுதி இந்த நூல்களை
தண்ணி.
அந்த நூல்கள் எல்லாம் மக்கள் படித்து, மாணாக்கள் படித்து நல்வழியிலே வாழ வேண்டும் என்ற நோக்கிற்காக எழுதப்பட்டவை. உலக மக்கள் தொகையின் அளவு பார்க்கின்ற பொழுது 840 கோடி. நம்முடைய நாட்டின் மக்கள் தொகை 142 கோடி. உலகிலே இதுவரைக்கும் வெளியிடப்பட்ட நூல்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது 1,29,00,000 நூல்கள். ஏறக்குறைய ஒரு நாளிற்கு 11,000 நூல்கள் எழுதப்படுகின்றன. ஒரு 10 நொடிக்கு ஒரு நூல்கள் வெளியாகின்றன. இந்த நூல்கள் எல்லாம் படிக்கத்தக்க நூல்களா என்று பார்க்க வேண்டும். நம்முடைய சான்றோர்கள், முன்னோர்கள் எல்லாம், காந்தி போன்றவர்கள் எல்லாம் எந்த வகையான நூல்கள், டால்ஸ்டாயை படித்தார், தன்னுடைய வாழ்க்கையிலே திருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டார். அதே போன்று அப்துல் கலாம் அவர்கள் குர்ஆனை படித்தார், அதே போன்று திருக்குறளை படித்தார், அவர் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டார். இந்த நூல்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு மரபணுக்கள் வாயிலாக சில வகையான பண்புகள் செல்கின்றன. நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு குழந்தையை பார்க்கின்ற பொழுது அப்பா மாதிரி இருக்கிறான், அம்மா மாதிரி இருக்கிறார், தாத்தா மாதிரி கண்கள் இருக்கிறது, அதே போன்று அப்பிச்சி மாதிரி உடை இருக்கிறது, நடை இருக்கிறது என்றாலும் சொல்வார்கள். இந்த மரபானது மனித மரபு அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த மரபுக்கு போகிறதா என்றால் இல்லை. இந்த உடல் ஃபீச்சர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய உடல் கூறுகள் மட்டுமே செல்கின்றன, நம்ம அனுபவங்கள் செல்வதில்லை. நான் படித்த கல்வியை என்னுடைய மகளுக்கோ மருமகனுக்கோ தருவதற்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய அனுபவங்களை எல்லாம் ஒரு நூலாக தொகுத்து அந்த நூல் வெளியிடுகின்ற பொழுது அந்த நூல் அனுபவங்களினுடைய தொகுப்பாகவும் எண்ணங்களினுடைய இருப்பிடமாகவும் பிறப்பிடமாகவும் அவை காணப்படுகின்றன. அந்த நூல்கள், அந்த நாம் எழுதுகின்ற நூல்கள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற அந்த விவரங்களை எல்லாம் தொகுத்து நல்ல இலக்கிய நூல்களை எழுதியிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் மனதார பாராட்டுகிறேன். பாராட்டுவதற்கு வார்த்தைகளே இல்லை. நான் படிக்கின்ற பொழுது இதை 2 நாட்களாக தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்த நூல்கள் மாணாக்கர்களுக்கு செல்ல வேண்டும். நான் ஒரு சின்ன வேண்டுகோளையும் இந்த தருணத்திலே உங்களோடு வைத்துக்கொண்டு, ஒவ்வொரு வீட்டிலும் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். திருமண நினைவு நாள், அதே போன்று குழந்தைகளுடைய பிறந்த நாள், பேர குழந்தைகளுடைய பிறந்த நாள், இது போன்றெல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த நாட்களிலே முடிந்தவரை இது போன்ற நூல்களை எல்லாம் பெற்று, தயவு செய்து ஒரு மிகச்சிறந்த வேண்டுகோளாக நான் வைக்கிறேன், பெற்று இந்த நூல்களை எல்லாம் லைப்ரரிக்கோ அல்லது படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கோ எங்கெல்லாம் தமிழ் பாடநூலாக, பாடமாக, முதல் நிலை பாடமாக கற்பிக்கப்படுகிறதோ அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் இவற்றையெல்லாம் நீங்கள் நூலகத்திற்கு அனுப்பினீர்களானால் அந்த நூல் சிறப்பாக எல்லோரிடத்திலும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நூலை பற்றி சொல்கின்ற பொழுது நான் வெண்பாவுக்கு அந்த காலத்திலே புகழேந்தி என்று கற்றிருக்கிறேன். நளவெண்பாவை எழுதியவன் புகழேந்தி. அந்த புகழேந்தியினுடைய பாடல்களிலே மிகச்சிறப்பாக ஒரு நிஷத நாடு என்று நான் உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான் சொல்கிறேன். ஏதோ கொல்லந்தெருவில் ஊசி விற்கிற மாதிரி நினைக்க வேண்டாம், தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு கத்துக்குட்டி உங்களோடு நினைவு கூர்ந்ததாக நினைத்து கொள்ளுங்கள். நிடத நாட்டினுடைய வளத்தை மிகச் சிறப்பாக நாட்டு வளம் சொல்லப்பட்டிருக்கும். முதலில் கடவுள் வாழ்த்து சொல்லப்பட்டிருக்கும், நாட்டு வளம் சொல்லப்பட்டிருக்கும். அந்த நிடத நாடிலே அரசன் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்கிறான். மக்கள் அந்த சிறப்பான ஆட்சியை கண்டு மகிழ்ந்து மகளிரெல்லாம் குளித்து முடித்து தங்களுடைய கூந்தலை உலர்த்துவதற்காக அகில் புகை செலுத்துகிறார்கள். இந்த அகில் புகையானது எங்கு செல்லுகிறது என்றால் வானத்திற்கு சென்று மழை தாரை தாரையாக, அங்கு அந்த வார்த்தை வரும், தாரை தாரையாக வருகிறது. தாரை தாரையாக வருகின்ற பொழுது அந்த நீரில் நன்னீர், மழை நீர் நன்னீர், எவ்வகையான தூய்மைக்கேடு இல்லாத நீர், அந்த நீரிலே இந்த அகிலினுடைய மணமானது அங்கங்கும் பறந்து செல்கிறது என்பதை பற்றி மிகச் சிறப்பாக சொல்லுவார். எனவே கவிதை பொறுத்தவரை கவிதை என்பது ஒரு பேசாத ஓவியம், அது பேசவில்லை. அதே போன்று ஓவியம் என்பது பேசக்கூடிய கவிதை. நான் என்னுடைய இளமை காலத்திலே திரு சுந்தரசாமிகள் நடத்திய அந்த ஒரு வெண்பா, அந்த ஒரு விருத்தப்பா, கம்பன் எழுதிய விருத்தப்பா தனிப்பாடலாக இருந்தது. அதை அந்த வகுப்பிலே பாடம் நடத்தி முடித்த பின்னரேயே மனப்பாடமாகக்கூடிய அளவிற்கு திறமை கொண்ட ஒரு பேராசிரியனாக அவர் விளங்கினார். அந்த பாடல் என்னவென்றால், அந்த பாடல் ஒரு கற்பனை. அறிஞர்களுக்கு இது போன்ற பேரறிஞர்களுக்கு கற்பனை தான் ஊற்று. உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை என்று சொல்வார்கள். அந்த ஊற்று போன்று எடுக்கக்கூடிய கவிதை கற்பனை. நாம் ஒன்றை பார்த்தால் ஒன்றை ஏதோ ஒரு பொருள் இருப்பதாக புரிந்து கொள்வோம். ஆனால் கவிஞன் கண்ணிலே பார்க்கின்ற பொழுது அது மிகச்சிறப்பாக ஒரு விளக்கத்தை தரக்கூடியதாக ஒரு கற்பனை ஊற்றாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கந்தாங்க, கொண்டல்கள் முளைவினங்க, குவளைக்கண் விழித்து நோக்க, தென் திரை நீர் எழினி காட்ட, தேன்விழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ மாதோ அசைச்சொல். இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. அந்த வகுப்பு இன்னுமே என்னுடைய மனக்கண் முன் தோன்றியிருக்கிறது. நல்ல எடுத்த குரல், இனிமையான குரல். அதை பாடி முடித்து பொருள் சொல்லி முடித்த உடனேயே ஒரு 10 நிமிடத்திலே திருப்பிச் சொல்ல முடியுமா என்று யாராவது இந்த வகுப்பிலே மாணாக்கள் திருப்பிச் சொல்ல முடியுமா என்று கேட்ட பொழுது நான் திருப்பி சொன்னேன். அது இன்றும் என்னுடைய நெஞ்சிலே பசுமையாக இருக்கிறது. அது எவ்வாறு அந்த சொற்கள், அது விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த தமிழாசிரியர்கள், அதற்கு விளக்கம் சொல்லவில்லை. அந்த காட்சி அவ்வளவு ஒரு மாட்சியுடைய காட்சியாக மாற்றியிருக்கிறார்கள். இதுபோன்று இந்த நூலிலே பார்க்கின்ற பொழுது தண்டமிழுக்கு என்ன தடை, 48 பாடல்கள், வாழ்வாங்கு வாழும் வழி 43, இது போன்று வரிசை குறைந்து கொண்டே இருந்து இவற்றையெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது எனக்கு சில எல்லா பாடல்களையும் எடுத்துக்கொண்டு, எல்லா கவி பாடல்களையும் எடுத்துக்கொண்டு நான் விளக்க விரும்பவில்லை. நேரத்தின் காரணமாக எனக்கு பின்னால் இந்த நூலை பெற்று சிறப்பாக நுண்ணி ஆய்ந்து உரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய மருத்துவர் இருக்கிறார். நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒன்று காளமேகம் எனக்கு இவர்கள் இந்த அடியை கொடுத்து பாடல் பாடு என்று சொன்ன உடனே இம்மென்று முன் 1000 10,000 பாடல்கள் பாடிய காளமேகம். காளமேகத்திற்கு ஒரு சொல்லை கொடுத்து, ஒரு பொருளை கொடுத்து, ஒரு அடியை கொடுத்து சொல்லும் பொழுது உடனேயே பாட்டு. இரட்டுடன் மொழிதல் ஆசுகவி, இரண்டு பொருள் தரக்கூடியதை மிகச் சிறப்பாக சொல்லக்கூடியவர். 1லிருந்து 18 வரை ஒரு பாடல், 1 2 3 என்று 18 என்று கடைசியிலே அந்த வாய்ப்பாட்டினுடைய அடிப்படையிலே அது முடியும். இது போன்று சில அடைக்கவிகள் ஏராளம். ஆடி குடத்தடையும் ஆடும்போது இறையும் மூடி திறப்பின் முகங்காட்டும் என்று பாம்புக்கும் எள்ளுக்கும் எள் எண்ணெய்க்கும் எங்கோ இருக்கின்றதோ எங்கோ கொண்டு வந்து ஒரு முடிச்சு போட்டு பேசக்கூடிய திறமை யாருக்குமே இல்லை, கவிஞர்களுக்குத்தான். கவிஞர்கள் கற்பனைக்கு உரியவர்கள். அதே போன்று காலத்திற்கு, எந்த காலத்திற்கும் அவர்கள் பயணிக்கக்கூடியவர்கள். நிகழ்காலத்திலே இருந்து கடந்த காலம், சங்க காலம், அதற்கு முன்புள்ள காலம் வரை பயணிக்கக்கூடியவர்கள். அந்த திறமை பெற்ற கவிஞர்களால் எழுதப்பட்ட பாடலை பார்க்கின்ற ஒரு சில பாடல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் ஒரு 15 பாடல்களை தேர்வு செய்து கொண்டு வந்தேன். ஒரு சில பாடல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் அதை விளக்க விரும்புகிறேன். இந்த தமிழ் மொழிக்கு என்ன தடை, தண்டமிழுக்கு என்ன தடை என்று சொல்லி அந்த அமைப்பிலே ஒரு சொற்றொடர் தரப்பட்டு அதை ஒட்டி பல கவிதைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதில் மிகச்சிறப்பாக பன்னாட்டு நல்லறிஞர்கள் பாரித்த மூக்கருத்தை கண்ணல் தமிழில் கலைந்தளிப்போம், மன்னிய வன்சொல் வளமிருக்கும் கல்வி வளாகத்தில் தண்டமிழுக்கு என்ன தடை. தற்பொழுது நாம் பார்க்கிறோம், ஆங்கில மோகம் அதிகமாக இருக்கின்ற பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கிறோம், துறந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடு ஒரு ஆன்மீக நாடு, இலக்கியங்கள் மண்டி காணப்படக்கூடிய நாடு. இப்பொழுது நேற்று முந்தைய நாள் செய்திகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய துணைவியார் இங்கு இந்தியாவிற்கு வந்து கும்பமேளாவில கலந்து கொண்டு அவருடைய தமிழ் கலந்து கொண்டு இலக்கிய இங்கு காணப்படக்கூடிய ஆன்மீகத்திலே தோய்ந்து ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆப்பிள் பாபாவிடத்திலே கிடைக்க கொடுக்கப்பட்ட ஆப்பிளை உண்டு சுவைத்து அதை கொண்டு போய் ஒரு ஆப்பிள் நிறுவனமாக ஒரு கைபேசி நிறுவனத்தை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை, பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியவர். அவருடைய துணைவியார் இங்கு வந்து பார்க்கின்ற பொழுது இரண்டு இடத்தை தேர்வு செய்து கொண்டு பார்த்தார். ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று கும்பமேளா நடைபெறக்கூடிய இடம். இந்த ஆன்மீக பூமியிலே இலக்கியங்கள் கூறக்கூடியவை மிக அழகான செய்திகள், அற்புதமான செய்திகள். வாழ்க்கை நெறி எவ்வாறு இருக்க வேண்டும், ஒருவன் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அந்த மனித நெறி எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையெல்லாம், மனித நெறி சார்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதையெல்லாம் மிகச் சிறப்பாக இந்த வெண்பாக்களிலே இந்த அறிஞர்களுடைய கைவரிசையிலே மிகச்சிறந்த தமிழறிஞர்கள் எல்லாம் அவர்களுடைய பங்களிப்பிலே கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், நீங்கள் எழுதியவை மாணாக்கர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதே போன்று சுற்றுப்புற சூழ்நிலை பற்றி அவர்கள் கூக்குரலிட்டு இருக்கிறார்கள் தங்களுடைய கவிதையிலே. இந்த சுற்றுச்சூழல் எல்லாம் மாசுபடுகின்ற பொழுது நமக்கு என்னெல்லாம் நடக்கும் என்பதை நம் மனக்கண் முன்னால் கொண்டு நிறுத்தி இருக்கிறார்கள். கொஞ்சம் காலம் போனால் நல்ல நீருக்கு நாம் போராட வேண்டியது இருக்கும். நல்ல பிராணவாயு உயிர்காற்றிற்கு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒவ்வொரு சிலிண்டர் மாதிரி ஒரு பேனாவை குத்தி கொண்டு வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மூக்கில் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருந்தால் வச்சு எடுத்து அடுத்து நாம் பேச்சை தொடங்க வேண்டும். அந்த போன்ற ஒரு நிலை வந்து விடுகிறது. நல்ல காற்று இல்லை, மனங்களிலே தூய்மை இல்லை, மனம் தூய்மை, தூய்மைக்கேடு, சுற்றுப்புற தூய்மைக்கேடு போன்றவையெல்லாம் மனித மனங்களை, மனிதனை ஆட்டி படைக்கின்றன. அவற்றிற்கெல்லாம் என்ன தீர்வு என்பதனை தங்களுடைய கவிதையிலே மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று பெண்ணின் பெருமையை பேசாத புலவர்களே இல்லை. அவர்கள் மிக ஐயா அவர்கள் பார்க்கின்ற பொழுது ஆதாரம் பெண்தான், அவளின்றேல் இல்லங்கள் சேதாரமாகி சிதையாமோ, மாதவுமாய் உண்மை மகளாய் உடன் பிறப்பாய் யாவருமாம் பெண்ணின்றி அமையாது உலகு. பெண் இல்லை என்றால் ஒரு வாழ்க்கை நிறைவே இல்லை. அதனால்தான் மாதொரு பாகன் அர்த்தநாரீஸ்வரர். நல்ல பெண்கள் தாயாக, மனைவியாக, மகளாக, உடன்பிறப்பாக அமைகின்ற பொழுது அந்த இல்லங்களிலே எப்பொழுதுமே மகிழ்ச்சியானது எப்பொழுதுமே நிரந்தரமாக குடியிருக்கும். இல்லாள் அகத்திற்கு இல்லாதது ஒன்றுமில்லை என்று சொல்கிறார்கள். இல்லாள் அகத்திற்கு இல்லாதது எதுவுமே இல்லை. அதே போன்று கவிமணி தேசிக விநாயகங்களை பாடுகின்ற பொழுது மங்கராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா, பங்கையர் கைநலம் பார்த்தல்லவோ இந்த பாரில் அறங்கள் வளர்ந்திடும் அம்மா என்று பாடுகிறார். பாரில் நல்ல அறங்கள் வளர, நற்பண்புகள் மானிடத்திலே விளங்க செலுத்த இந்த மகளிரினுடைய பங்கு மிகச் சிறப்பானது என்பதை எல்லாம் எடுத்துச் சொல்லி, அதே போன்று உழவர்கள் உண்ணும் பொருள் விளைவிப்பார், ஊரார் பசி தணிப்பார், மண்ணில் உழன்று மழை பார்ப்பார், வன்மை உருவாக வாழும் உழவாரே பார்மேல் அறவோர்கள் என்று அறி. ஒரு அறச்செயல் புரியக்கூடியவன் அறம் என்று சொல்லப்படுவது என்ன? மனத்துக்கண் மாசிலனாதன் அனைத்தாளன் ஆர்வல நேரப்பெற. தர்மம் என்று சொல்கிறோம். அறத்திற்கு இணையான பொருள் அறமே, சொல்லே அறமே, வேறு அதற்கு எந்த பொருளையும் நாம் சரியாக சொல்ல முடியாது. தர்மம் என்று சொல்லுகிறோம். நாம் கோயிலுக்கு செல்கிறோம். கோயிலுக்கு வெளியே அமர்ந்திருக்கக்கூடிய வறியவர்கள், அந்த வறியவர்கள் பிச்சை கேட்கிறார்கள். அந்த பிச்சை கேட்கின்ற பொழுது தர்மம் குரு சாமின்னு தான் கேட்கிறாங்க தவிர அறங்குரு சாமி என்று கேட்பதில்லை. யாராவது அறங்குரு சாமின்னு யாருமே கேட்பதில்லை, தர்மம் தான் கேட்கிறார்கள். அறம் என்பது மிக பரந்த பொருள் தழுவியது. ஒருவருக்கு பொருள் தருவது ஈத்துவத்தல் இன்பம் என்று சொல்கிறார்கள். ஈத்து உவத்தல் இன்பம், பொருளை கொடுத்து பெறக்கூடியது இன்பம். அதே போன்று புறநானூற்றிலே கூட பார்க்கிறோம், செல்வத்து பயனும் துய்ப்பது, செல்வத்து பயனும் துய்ப்பல், துய்க்கிறது தான் ஈதல். செல்வத்து பயனை ஈதல், துய்ப்போம் என்பது தப்பின பலவே என்று சொல்வார்கள். எனவே செல்வத்தின் பயன் ஈதல். ஒருவருக்கு ஈத்து கொடுக்க ஈத்துவத்தல் இன்பம் என்று வள்ளுவர் சொல்லுவார். அதே போன்று அந்த இன்பம் பெறுவதற்கு என்ன இருக்கிறது என்றால் இந்த உழவர்கள் செய்யக்கூடிய ஒரு அறப்பணி. அதே போன்று ஒருவர் திருமூலர் கூட சொல்லுவார், யாவர்க்குமாம் இன்பம் யாவர்க்குமாம் இன்பம் விரைவர்க்கோர் பச்சிலை என்று கடைசியிலே முடிக்கிற பொழுது யாருக்குமாம் இன்பம் இனிய சொல் கூறல் என்று சொல்வார்கள். இனிய சொல், ஒருவர் மனத்தாங்களோடு மனக்கஷ்டத்தோடு வருகின்ற பொழுது இனிய சொல்லை கூறி அவற்றை ஆற்றுப்படுத்தினோம் என்றால் அதைவிட ஒரு தர்மம் வேறு ஒன்றுமில்லை. எனவே இது போன்ற தர்மங்களை எல்லாம், இது போன்ற அறங்களை எல்லாம் எடுத்து கூறி மிகச் சிறப்பாக தங்களுடைய கவிப்பணியை பாவ இயற்றும் பணியை செய்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னொன்று, இந்த உலகம் எவ்வகையான உலகம்? ஓரிடத்திலே இன்பம், ஓரிடத்திலே துன்பம். அதை ஒரு கவிஞர் ஓரில் மகிழ்தலும் ஓரில் துயருறுதலும் பாரில் நிலைத்திட்ட பாங்கதுவாம் யாரெல்லாம் மனதில் மகிழ்வே நிலையாய் உறையோர் மனக்கவலை மாற்றும் மருந்து. மனக்கவலை மாற்றக்கூடியதற்கு ஏராளமான மருந்துகள் இருக்கின்றன. இதைத்தான் பக்குடுக்கை நன்கணியார் என்ற ஒரு ஒரு புலவன் ஓரில் நெய்தல் கரங்க, ஓரில் ஈந்தன் முழவின் பணி தாம் பாணி ததும்ப, புணர்ந்தோர் பூமணி அணிய, பிரிந்தோர் பைதல் உண்கண் பணிவார்க்கு உரைப்ப, படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னது அம்மா இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்புணர்ந்தோரே. இந்த உலகம் இன்பம் துன்பங்களை கொண்டது. அதுபோன்று இந்த இன்ப துன்பங்களை எல்லாம் மனிதனுடைய மனநிலை கொள்கலன்களாக அண்ணா அவர்கள் எல்லாம் இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த உலகமானது இனியவும் இருக்கின்றன, துன்பமும் இருக்கின்றன. இந்த இயல்பை உணர்ந்து நாம் வாழ வேண்டும். இம்மட்டும் அம்மட்டும் நாம் பூமி வாழ்ந்த காலம் என்பதை மிக அழகாக பட்டினத்தார் சொல்வார். இருப்பதும் பொய் போவதும் மெய் என்று பட்டினத்தார் மிக அழகாக சொல்லுவார். அதுபோன்று நாம் வாழக்கூடிய காலம் மிக குறுகிய காலம். அதுபோன்று புத்தரிடத்திலே தன்னுடைய சீடர்கள் எல்லாம் அமர்ந்து அவரிடத்திலே உரை கேட்கின்ற பொழுது வாழ்நாள் எவ்வளவு என்று கேட்பார்கள். இந்த வாழ்நாள் ஒருவன் 80 வயது என்பான், ஒருவன் 60 வயது என்பான், ஒருவன் 20 வயது என்பான். இந்த புத்தர் இறுதியாக சொல்லுவார், நீ இந்த நிமிடம் வாழக்கூடிய வாழ்க்கைதான் வாழ்நாள் என்று சொல்வார். என்பே அன்பிற்குரிய தமிழ் சான்றோர்களே, நாம் நல்ல அறங்களை இந்த மனிதர்களுக்கு, இந்த வரக்கூடிய சன்னதிகளுக்கு ஊட்ட வேண்டும். இது போன்ற நூல்கள் இன்னும் வெளிவர வேண்டும். இந்த நூல்களை ஆதரித்து, இந்நூல்களை எல்லாம் ஆதரித்து ஒவ்வொருவரும் உங்களுடைய ஒரு பொருளுதவியால் ஒத்துழைப்பால் இந்த நூல்களை எல்லாம் ஆதரித்து நிறைய நூல்கள் பெற்று இந்த நூலகங்கள் பெரும்பாலும் ஒரு பிரைன் சென்டர் என்று சொல்வார்கள். ஒரு கல்லூரியிலே, ஒரு பள்ளியிலே ஒரு மூளையினுடைய இருப்பிடமாக காணப்படக்கூடியது நூலகங்கள். இந்த நூலகங்களுக்கு சென்று சேர்த்தோமேனால் நாம் இளைய தலைமுறை காப்பாற்றக்கூடிய பணியிலே இருக்கிறோம் என்று கூறி மிக நீண்ட நேரம் நான் பேச வேண்டும் என்றால் பல கொள்கைகளிலே எடுத்துக்கொண்டு வந்தேன். கால குறைவின் காரணமாக மீண்டும் ஒரு முறை இவர்களுக்கெல்லாம் என்னுடைய சிந்தையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் கொடுத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பொன்முடியார் அவர்கள் இன்னும் நீண்ட காலம் வாழ்ந்து இது போன்ற ஒரு தமிழ் பணியினை இறுதிக்காலம் வரை செய்ய வேண்டும் என்று இறைவன் அவரை பணிக்க வேண்டும், இறைவன் பணிக்க வேண்டும் என்று அவனுடைய அருளாலே அவனுடைய தாள்களை வணங்கி குழந்தைசாமி அண்ணாவை நான் பாராட்டுவதற்கு வார்த்தையே இல்லை. இன்னும் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நூல்களை, இன்னும் பல நூல்களை எல்லாம் வெளியிட்டு இந்த நூற்பணி செய்ய வேண்டும் என்பதை கூறி, அதே போன்று இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர், மருத்துவர் போன்றவரெல்லாம், அதே போன்று பொறியியலாளர்கள் எல்லாம், என்னோடு பழகிய முகங்கள் எல்லாம் இந்த விழாவில் பார்க்கின்ற பொழுது என்னுடைய மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. என்னுடைய உரையினை இத்தோடு நிறைவு செய்து இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் மிகுந்த நன்றி.